புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன்.
அத்தனையும் பெற்றுக்கொண்டேன்.
அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள்.
அத்தனையும் பெற்றுக்கொண்டேன். என் ஜெபமெல்லாம் வீணாக போகல.
மனைவியானவள் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி.
போகல. என் விசுவாசம் என்றுமே.
அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்திற்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. ஒன்று கொரிந்தியர் ஏழு நாலு. இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். மார்க்கு பத்து ஏழு. அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். இவ்விதமாய் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாம்சமாய் இருக்கிறார்கள். மார்க்கு பத்து எட்டு. ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். மார்க்கு பத்து ஒன்பது. Thanks for watching. Don't forget to subscribe.